ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் செய்ய போகிறேன். கடுகு, வெந்தயம், வெங்காயம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு அப்புறம் இந்த கத்திரிக்காவை உள்ளே போட்டு நல்லா வதக்கிட்டு ரெண்டு தக்காளியும் போட்டு நல்லா சிம்மில் வச்சு நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறம் குழம்பு மசாலா தூள் போட்டு புளி கரைச்சி ஊற்றி அப்புறம் சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க வைங்க. இது அப்படி போட்டு கொதிக்க வச்சது தான் இந்த மசாலா. எங்கள் வீட்டில் 5 நபர் இருக்கிறதுனால பத்தாது, அதனால் தேங்காய் ஊற்றிட்டேன். ஒரு சிலர் தேங்காய் ஊற்றாமலே இந்த குழம்பு செய்வாங்க. தேங்காய் ஊற்றாமலாம் எங்கள் வீட்டில் நான் குழம்பு பத்தாமல் போயிடும். அதனால் நான் ஒரு அரை மூடி தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டேன். தேங்காய், தக்காளி, வெங்காயம் அரைச்சி ஊற்றி குழம்பு கொதிக்க வச்சு சுண்ட வச்சு குழம்பு இறக்கியாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. கோஸ் பொரியல், முட்டை ஆம்லேட்டு. என்னோடய பெரிய பொண்ணு பொரியல் சாப்பிட முடியாது, அதனால் அவளுக்கு முட்டை. நான் அந்த மெத்தடில் தான் குழம்பு செய்வேன், நல்லாயிருக்கும். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.